நம் ஆவலுடன் எதிர்பார்த்த நம் வருங்கால முதல்வர் வாழும் காமராஜர், வாழும் புத்தர்.
மூஞ்சில திருட்டுக்களை தாண்டவ மாறுதுடா.
அது அவங்க குடும்ப கிடையாது, அதை மாத்த முடியாது.
வாழும் காமராஜர், வாழும் புத்தர்.
என்னது?
இப்போது நம்மிடையே உரையாற்ற இருக்கிறார்.
போடா, பேசும்போது அதை நாம படுத்துறது.
நீங்க உட்கார மாட்டீங்களா? உட்கார மாட்டீங்களா தம்பி?
டேய், வெளியில அக்னி வெயில் ஓவரா இருக்குன்னு உள்ள வந்தா நீ ரொம்ப பேசுற.
உட்காருங்க. இவ்வளவு நேரம் உட்கார்ந்துருந்தீங்களே, அவர் அண்ணன் பேசும்போது உட்கார்ந்துருந்தீங்க, நான் பேசும்போது ஏன் நிக்கிறீங்க? உட்காருங்க.
அதுக்கு என்னங்கிற இப்ப?
உங்களுக்கு கட்டுப்படுறாங்க, எனக்கு கட்டுப்படல பாருங்க. உட்காருங்க.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
நம் ஆவலுடன் எதிர்பார்த்த நம் வருங்கால முதல்வர் வாழும் காமராஜர், வாழும் புத்தர்.
மூஞ்சில திருட்டுக்களை தாண்டவ மாறுதுடா.
அது அவங்க குடும்ப கிடையாது, அதை மாத்த முடியாது.
வாழும் காமராஜர், வாழும் புத்தர்.
என்னது?
இப்போது நம்மிடையே உரையாற்ற இருக்கிறார்.
போடா, பேசும்போது அதை நாம படுத்துறது.
நீங்க உட்கார மாட்டீங்களா? உட்கார மாட்டீங்களா தம்பி?
டேய், வெளியில அக்னி வெயில் ஓவரா இருக்குன்னு உள்ள வந்தா நீ ரொம்ப பேசுற.
உட்காருங்க. இவ்வளவு நேரம் உட்கார்ந்துருந்தீங்களே, அவர் அண்ணன் பேசும்போது உட்கார்ந்துருந்தீங்க, நான் பேசும்போது ஏன் நிக்கிறீங்க? உட்காருங்க.
அதுக்கு என்னங்கிற இப்ப?
உங்களுக்கு கட்டுப்படுறாங்க, எனக்கு கட்டுப்படல பாருங்க. உட்காருங்க.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.